விவசாயத்தில் எப்போவுமே எல்லாமே சீராக, அது ஒரு ஆஃபீஸ் மாதிரி கிடையாது, மாதம் 1ஆம் தேதியான சம்பளம் வரத்துக்கு. ஸோ அங்கே வந்து சில சமயங்கள் எப்போவுமே விவசாயம் போயிடுச்சு போனால் தான் பிரச்சனையானா அப்படி இல்லை, பார்த்துக்கோங்க. அது ஜாஸ்தி விளைச்சல் இருந்தால் கூட நமக்கு நிறைய விவசாயிகளுக்கு பிரச்சனையாக தான் இருக்குது. அதுக்கு ரொம்ப அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன் கிடைக்காமையும் போகுது. மா விவசாயம் அப்படிப்பட்ட ஒன்று தான். இப்போ வந்து தோத்தாபுரி மாம்பழம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகை மாம்பழம் தமிழகத்தில் I think அந்த வேலூர் டிஸ்ட்ரிக்ட்லாம் அதை தோத்தாபுரின்னு சொல்கிறாங்க. மற்ற இடங்களில் கிளிமூக்கு மாம்பழம்னு நம்ம சொல்கிறது தானான்னு எனக்கு ஷுவராக தெரியலை. இப்போது அந்த சீசனில் பார்த்தீங்கன்னா, அதுவும் எஸ்பெஷலி இந்த வருஷம் சீசனில் பயங்கரமாக காய்ச்சிட்டு, ஆனால் அது சீக்கிரமே அழுகியும் போகுது. ஏன்னா இவ்வளோ ஜாஸ்தி காய்ச்சாச்சு, அது எங்கே கொண்டு போய் தேக்கி வைக்கிறது, அப்புறமா மொள்ள மொள்ள விற்கிறதுன்னு விவசாயிகளுக்கு தெரியலை. அப்போ சாகுபடி ஜாஸ்தி ஆனாலும் அவங்களுக்கு அதால் பிரயோஜனம் இல்லாமல் போச்சு. தரமான மாம்பழங்களுக்காகவது மாநில சர்க்கார் வந்து நல்ல ஒரு விலை கொடுத்து அதை ஏதாவது ஒரு ஒழுங்குல கொண்டு வந்திருக்கணும். ஆனால் அதை வந்து செய்ய தவறிவிட்டது திமுக அரசுன்னு நான் நினைக்கிறேன். அதிக விளைச்சல் வரும்போது விலை வீழ்ச்சி அடைகிறதுங்கிறது சர்வ சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயம். அந்த இடத்துல தான் மதிப்பு கூட்டல் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப பிரயோஜனமாட்டு இருக்குது. ஆனால் அதுக்கு வழி இருக்கணும்ல, அது வந்து மாநில சர்க்கார் நம்மளுக்கு வழி நடத்தி இருக்கணும். ஆனால் அது கை விரிச்சிட்டு ஏற்றுமதியை ஊக்குவிக்கிறதுக்கு இந்த திமுக அரசுக்கிட்ட ஏதாவது வழி இருக்கா, அவங்களுக்கு பிளான் இருக்கா அப்படின்னா எதுவுமே அவங்க செய்து கொடுக்கல. தொழில்நுட்ப ஆதரவு நில்ங்க. எனக்கு ஏன்னே தெரில. அதாவது சாப்ளிங்லேருந்து விதையிலேருந்து எல்லா இதுலேயும் தண்ணி பாய்ச்சுறதுலேருந்து பூச்சிக்கொல்லி அடிக்கிறதுலேருந்து உரம் வைக்கிறதுலேருந்து அத்தனையிலுமே டெக்னாலஜி இருக்குது. ஆனால் இந்த விவசாயிகளுக்கு அந்த மாதிரி எந்த பெரிய தொழில்நுட்ப ஆதரவும் கொடுத்த மாதிரி தெரியல. குளிர் சேமிப்பு வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்கணும். அது அரசின் அடிப்படையான ஒரு எதிர்பார்ப்பு நம்ம அரசுக்கிட்ட இருந்து. ஆனால் திமுக அரசு வந்து அதுலேயும் போயிடுச்சு போச்சு, அதுவும் அது பண்ணவே இல்லை. மேக்சிமம் வந்து வர்த்தகர்கள் தான் இதை வாங்கி விற்கிறது அந்த மாதிரி விஷயத்தில் ஈடுபடுறாங்க. விவசாயிகளுக்கு அதுக்கு நேரம் இருக்கிறது இல்லை, தெரியவும் செய்யாது. அப்படி இருக்கும்போது இந்த வர்த்தகர்கள் அவங்க ஒரு சிண்டிகேட் போல், அப்போ அவங்கள வந்து சரியாக கட்டமைச்சு அவங்க கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்கு மாநில சர்க்கார் தவறிட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மாம்பழ பாலிசின்னு ஒன்று திமுக கிட்ட இல்லை, இந்த அரசு கிட்ட இல்லை. அப்போது இதை வந்து நம்ம அடுத்து வரக்கூடிய மாநில சர்க்கார்கிட்ட, குறிப்பாக அதிமுக அரசுகிட்ட. அங்கே வந்து நம்மளுக்கு முதல்வர் இது நாற்காலிக்கு வரப்போகிற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்கிட்ட இதை வந்து நம்ம முன் வைக்கிறோம், ஒரு கோரிக்கையாக முன் வைக்கிறோம். ஏன்னாக்கா மாம்பழ பாலிசிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். மா விவசாயிகள் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் இது இருக்குது. சேலமில் தொட்டு அந்த பக்கம் தர்மபுரி எல்லா இடத்துலையுமே இருக்குது மாம்பழம், மாமரம் அப்படிங்கிறது, விவசாயம் அப்படிங்கிறது. ஸோ இதை நம்ம ஒரு கோரிக்கையாக அவங்களுக்கு வைக்கலாம். நன்றி.